Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மருதாணி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் மாடி தோட்டத்தில் வந்து மருதாணி செடி வந்து ரெண்டு வச்சுருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். பட் நீங்கள் வந்து மருதாணியை வந்து கிளையாகவும் வந்து நம்ம வச்சு நம்ம வந்து வேர் பிடிக்க வச்சு நம்ம வளர வைக்கலாம். இல்லை பெருசாக பூச்சி தாக்குதல்லாம் கிடையாது. மருதாணியில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. மூலிகையும் சொல்லலாம். இதை இதை வந்து ஒரு தெய்வத்துக்கு ஈக்குவலாக கூட வந்து இந்த மருதாணி செடியை வந்து வளர்ப்பாங்க. இந்த மருதாணியோட முக்கியமான குணநலன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சூப்பரான வந்து கிருமி நாசினி. அதனால தான் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மருதாணி வைக்கும் போது நெகத்துலேயும் நம்ம சேர்த்து வைக்கணும். அப்படி வைக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நகத்தில் இருக்க கிருமிகள், அப்புறம் சொத்தை அதிகமாக விழும், நமக்கு அந்த இன்ஃபெக்ஷன் ஆகி நமக்கு வந்து சொத்தைகள் விழும். ஸோ அதெல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து க்யூர் ஆகும். இந்த மருதாணி இலையை வந்து நம்ம ரெகுலராக நம்ம கையில் வச்சுட்டு வரும்போது நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணம், அதாவது பாடி ஹீட் அதிகமாக இருக்கிறவங்க வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து ரெகுலராக வச்சுட்டு வந்திங்கன்னா பாடி ஹீட் வந்து ரொம்ப ரெடியூஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மருதாணி இலையை வந்து நல்லா அரைச்சி தட்டிட்டு அதை வந்து எண்ணெயில் போட்டு நம்ம ஊற வச்சு கூட தலையில் தடவுறதுனால இலை நரை வந்து, அதாவது நரைமுடி வந்து நமக்கு வந்து பிளாக் ஆகும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து ஆயிலையும் நம்ம ரெடி பண்ணலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏர் ஏர் பேக் ரெடி பண்ணும்போது அதுலேயுமே கலந்து நம்ம ஏர் பேக்காக நம்ம போட்டாலும் நமக்கு வந்து இலை நரை முடி வந்து நல்லா கருமையாக வளர வளர்கிறதுக்கு வந்து இது நல்லா வந்து உதவுங்க. இதில் இருக்க பூக்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோடைய வேர், இதோடைய காய் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. அந்த பூக்களை வந்து நம்ம தலையில் வைக்கலாம். தலையில் வச்சா நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலையில் இருக்க பேன்லாம் போகும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூ வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். அதனால் தலையில் வைக்கலாம் நம்ம. இந்த இலையை வந்து நம்ம அரைச்சி மந்த்லி ஒன்ஸ் நம்ம கையில் வைக்கிறதுனால நமக்கு வந்து சூடு குறையுங்க. அது மட்டும் இல்லைன்னு அது மட்டும் இல்லாமல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது கண்ணும் குளிர்ச்சியாகும். நமக்கு வந்து தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து ம மருதாணி வைக்கிறதுனால நல்லா வந்து டீப் ஸ்லீப் வரும். ஸோ மருதாணி செடி எங்கே பார்த்தாலும் நீங்கள் வந்து ஒரு கிளையை வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது துளுத்து வரும். அப்படி இல்லைன்னா நர்சரியில் போய்ட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து கூட வைக்கலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நான் மாடி தோட்டத்தில் இருக்க மருதாணி இலையை வந்து பறிச்சுட்டு வந்து நான் இன்றைக்கி அரைச்சி நான் வைக்க போகிறேன். அதுதான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதே மாதிரி நான் மருதாணி கிளையை வந்து உடச்சி எடுத்தது தாங்க நான் வந்து மறுபடியும் ஒரு மண்ணில் வந்து சொருகி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து அது துளுத்து வந்துடும். மருதாணி இலையை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து மிக்சியில் எடுத்துக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இது கூட வந்து கொஞ்சோண்டு நான் கா க்ரீன் லேபிள் காஃபி தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி ஆட் பண்ணியிருக்கேன். நான் சின்ன வயசாக இருக்கும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் அம்மிக்கல் இருந்தது. அம்மிக்கல்லில் தான் நாங்கள் வந்து அதிகமாக மருதாணி வந்து அரைப்போம். அதை அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உடம்புக்கும் நல்லது. அம்மி அரைக்கிறதுனால நமக்கு வந்து உடம்புக்கும் நல்லது. பட் இப்போ தான் நமக்கு மிக்சி அது இதுன்னு வந்ததுனால நம்ம மிக்சி யூஸ் பண்ணுறோம். பட் அம்மியில் அரைக்கும் போது நமக்கு வந்து கூட வச்சு அரைக்கும் போது நமக்கு இன்னுமே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது இப்போ நான் மிக்சியில் அரைச்சனால ஒன்று ரெண்டு இலைகள் வந்து திப்பி திப்பியாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து சின்னதாக காயின் மாதிரி கூட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒரு ஒரு குச்சி வச்சு நம்ம வந்து டிசைனாக கூட போடலாம். இதை வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இந்த கோன் மெஹந்தி வாங்கி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து தழை மருதாணியை வந்து கண்டிப்பாக அரைச்சி வைக்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நமக்கு இருக்காதுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எதுக்கு வந்து க காஃபி தூளும் புளியும் ஆட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அது இன்னும் கொஞ்சம் வந்து கலர் கொடுக்கும்ட்டுன்றதுனால நான் ஆட் பண்ணேங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் வந்து சக்கரை தண்ணி கூட ஆட் பண்ண சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். பட் தழை மருதாணின்றதுனால நான் காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக வந்து தண்ணி தொட்டு மறுபடியும் அழுத்தி விட்டேன்னா நமக்கு இன்னும் சூப்பராகவே பிடிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். என்னுடைய மருதாணியும் பிடிச்சிருக்கா நல்லா இருக்கான்றதை சொல்லுங்கள். ஃபைனல் லுக் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போடுங்க. நீங்களும் மருதாணி வளர்ப்பீங்கன்றதை நான் நம்புகிறேன். Thank you. Thanks for வாட்சிங்.